பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மதுல்லாஹி வ நுஸல்லி வ நுஸல்லிமு அலா ரசூலில் கரீம். அன்புக்குரியவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்களுடைய சம்பாத்தியம் ஹராமான முறையில் இருக்கிறது என்ற சந்தேகம் வந்தாலோ, அல்லது ஹராத்திலிருந்து விடுபட வேண்டும், ஹலாலாக சம்பாதிக்க வேண்டும் என்ற நாட்டம் இருந்தாலோ, அல்லது எவ்வளவுதான் கடன் இருந்தாலும் அந்த கடனை நிறைவேற்றக்கூடிய வழி இல்லாமல் நீங்கள் தடுமாறக்கூடிய நிலையிலே நீங்கள் அந்த கடன் சுமையிலிருந்து விடுபடுவதற்காக ஓதக்கூடிய துஆ ஒன்று இருக்கிறதா என்றால் நிச்சயமாக இருக்கிறது. அதாவது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு மனிதன் அவரிடத்திலே கஷ்டத்தை, கடன் சுமையை முறையிட்ட பொழுது அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு கற்றுத்தந்த ஒரு துஆ இருக்கிறது. மலையளவு கடன் இருந்தாலும் நீங்கள் ஓதினால் அந்த கடன் நிறைவேற்றப்படும் என்ற அர்த்தத்திலே பின்வரக்கூடிய துஆவை சொன்னார்கள். அத்திர்மிதி என்ற நபிமொழி கிரந்தத்தில் இந்த ஹதீஸ் பதிவாகி இருக்கிறது. இது ஒரு ஹதீஸ் ஹசன், ஹசன் என்ற தரத்தில் உள்ள ஹதீஸ் ஆகும். ஆகவே இந்த துஆவை நம்பிக்கை இழக்காமல் நீங்கள் எல்லா கட்டங்களிலும் ஓதி வாருங்கள். உங்களுடைய கடனை நிறைவேற்றுவதற்கான உதவியை அல்லாஹ் செய்வதைக் கண்டு நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். அதாவது அல்லாஹும்ம அக்ஃபினி பி ஹலாலிக அன் ஹராமிக வ அக்னினி பி ஃபضலிக அம்மன் சிவாக். அல்லாஹும்ம, அல்லாஹுவே, சேர்த்து வாசிக்கும் பொழுது அல்லாஹும்ம அக்ஃபினி, அல்லாஹுவே என்னை போதுமாக்கி வை. அல்லாஹும்ம அக்ஃபினி பி ஹலாலிக அன் ஹராமிக், உமது ஹலாலை கொண்டு உமது ஹராமை விட்டும் என்னை போதுமாக்கிவிடு. அதாவது உன்னால் தடுக்கப்பட்டவற்றிலிருந்து உன்னால் ஆகுமாக்கப்பட்டவற்றை கொண்டு என்னை போதுமாக்கிவிடு. வாகனினி, மேலும் என்னை தேவையற்றிருக்கச் செய். வாகனினி பிஃபதுலிக்க, உமது கொடையை கொண்டு.
அம்மன் சிவாக்க, உம்மை தவிர உள்ளவர்களை விட்டும் என்னை தேவையற்றிருக்கச் செய் என்ற துவாவை நாங்கள் ஓத வேண்டும். அல்லாஹும்ம அக்ஃபினி பிஹலாலிக அன் ஹராமிக வ அக்னினி பிஃபதுலிக அம்மன் சிவாக்க. அல்லாஹும்ம அக்ஃபினி பிஹலாலிக அன் ஹராமிக் வ அக்னினி பிஃபதுலிக அம்மன் சிவாக் என்பதுதான் இந்த துவாவாகும். அல்லாஹ்வுடைய உறுதியான நம்பிக்கையுடன் நீங்கள் ஓதுங்கள். மலை அளவு கடன் இருந்தாலும் அந்த கடனை கட்டுவதற்கான உதவியை நிச்சயமாக அல்லாஹ் செய்வான் என்பதில் எந்த சந்தேகமே இல்லை.